இன்று தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை பொறுத்தவரை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மிதமான மழையானது பதிவாகும் சொல்லி நம்ம பார்க்கலாம். ஏன்னா கடந்த சில நாட்களாக மழை பொழிவு மிக குறைவாக இருந்த சூழ்நிலையில் இன்றைக்கு பகுதியாக சில இடங்கள்ல மட்டும் மிதமான மழை பதிவாகக்கூடும். சில இடங்கள்ல வானம் மேகமூட்டமாக இருக்கக்கூடும். அது எந்தெந்த பகுதிகளில் மிதமான மழையானது பதிவாகுங்கிறத மட்டும் பார்த்துட்டு எந்தெந்த மாவட்டத்தில் எந்த அளவுக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாயிருக்கு அப்படிங்கிறதையும் நிச்சயமா நம்ம பார்க்க போறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் இன்று ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே நமக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பொழிவு மிகவும் குறைவாக காணப்பட்டு வருது. நாளுக்கு நாள் நமக்கு மழையினுடைய தீவிரம் மிக அதிகரிக்காமல் குறைந்து கொண்டே வருகிறது. மழை பொழிவே இல்லை. கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்கள் 99% வறண்ட வானிலையாக மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மறுபடியும் இன்றைக்கு சில மாவட்டங்கள்ல மிதமான மழையானது இருக்கும். வட தமிழக உள் மேற்கு தொடர்ச்சி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் சில இடத்துல பார்த்தா வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்கள்ல பார்த்தா மிதமான மழையானது ஆங்காங்கே பதிவாகி இருக்கும். ஆகவே தொடர்ந்து எல்லா நாட்களுமே இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்க போறது கிடையாது. அதுவுமே இன்றைக்குமே மாவட்டம் முழுவதுமாக கூட நமக்கு மழை எதிர்பார்க்க முடியாது. ஏதோ ஒரு சில பகுதிகளில் மட்டும் பகுதியாக நமக்கு மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். அதுவும் கொஞ்ச நேரம் தான், ஒரு குறுகிய நேர மழை பொழிவு, ஒரு 10 நிமிடத்திலிருந்து ஒரு 15 நிமிடங்கள் மட்டும் ஆங்காங்கே மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். உள் மாவட்டத்துல சில பகுதிகள் ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல், கரூர், அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, இந்த இத்தனை மாவட்டங்கள்ல ஏதேனும் சில இடங்கள்ல ஆங்காங்கே மட்டும் ஒரு லேசானதுலேருந்து மிதமான மழை குறுகிய நேரத்துல பதிவாகிட்டு ஓய்வு கொடுத்துரும். பகல் நேரங்கள்ல வெயிலின் தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். பகல் நேரங்கள் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாக வெயிலுடைய தாக்கம் இருக்கும். இந்த எதிர்பார்க்கிற மழை எல்லாமே ஒன்று அதிகாலை நேரங்கள்ல மழை பதிவாகி இருக்கும், அப்படி இல்லைன்னா மாலை நேரங்கள்ல சில இடங்கள்ல மழை பதிவாகிட்டு போகும். மற்றபடி பகல் நேரங்கள்ல 100% நமக்கு வெயிலுடைய தாக்கம் மட்டுமே நிச்சயமாக காணப்படும். கடலோர மாவட்டங்கள்ல நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கடலோர மாவட்டங்களிலும் பெருமளவு நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. ஏன்னா கடலோர மாவட்டங்கள் தான் வெயிலுடைய தாக்கம் சற்று இனி வரும் நாட்கள்ல மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே உள் மாவட்டங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பநிலை உயர்ந்து வரும் நிலையில் கடலோர மாவட்டத்திலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் உயர ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம உள் மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சியிலும் சில இடங்கள்ல மழை பொழிவுகள் லேசானது முதல் மிதமான மழை எதிர்பார்த்தாலும் கடலோரத்துல மட்டும் மழை எதிர்பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கடினமான ஒரு விஷயம். காற்றின் திசை எல்லாமே நமக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து நமக்கு இன்னும் வடகிழக்கு பருவக்காற்று வீசல, காற்றின் திசையில மாற்றங்கள் ஏற்பட்டாச்சு. இப்போ அடுத்து வரும் நாட்கள் நம்ம கோடை காலத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். இந்த கோடை காலங்கள்ல வரக்கூடிய மழை பொழிவு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு உறுதியா சொல்றோம். ஏன்னா வரக்கூடிய நாட்களும் மழை வரும், வராமலாம் நமக்கு எங்கேயும் போக போறது இல்லை. 15 மாவட்டங்கள் 20 மாவட்டங்களுக்கெல்லாம் மழை பொழிவுகள் உறுதியாக காத்திருக்கிறது. வரக்கூடிய மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் வெப்பசலன இடி மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு நாட்களுக்குள்ள நம்ம வரும் பொழுது உங்களுக்கு மாவட்டத்தினுடைய பெயரோடு உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டத்தில் 35 டிகிரி செல்சியஸும், தமிழ்நாட்டில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கரூர் பரமத்தியில் 18 டிகிரி செல்சியஸுமாக இருக்கிறது. ஆகவே அதிகபட்ச வெப்பநிலை மற்றும் குறைஞ்சபட்ச வெப்பநிலை தற்போதைக்கு எல்லாமே இயல்பாக தான் இருக்கு. எதுலையுமே நம்ம கூடுதலாக நமக்கு எதுவும் பதிவாகலை, குறைவாகவும் எதுவும் பதிவாகலை. எப்போ வந்து இயல்புக்கும் அதிகமான வெப்பநிலை வந்து எப்போ பதிவாகும்னா வரக்கூடிய மார்ச் ஒரு 3-4 தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பநிலை உயர ஆரம்பிக்கும். மார்ச் இரண்டாவது வாரத்துக்கு அப்புறம் இயல்பிலிருந்து சற்று கணிசமாக கூடுதலாக வெப்பம் பதிவாக ஆரம்பிக்கும். அதனால இன்னும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாட்கள் இருக்கு. அது வரைக்கும் நமக்கு வெப்பநிலை இயல்பாக தான் இருக்கும். இன்னும் ஒரு மாதம் பிறகு நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மேலும் உயர வாய்ப்புகள் இருக்கு. அதனால தொடர்ந்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. கோடை காலத்துக்கு தயாராகி கொள்ளுங்க. இனி அடுத்து வரும் நாட்கள்ல மழை மிக குறைவாக இருக்கிறது. கனமழையோ மிக கனமழையோ வர உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு உறுதியாக அறிவிக்கப்படும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.